புனித யோவான் எழுதிய தூய நற்செய்தி அதிகாரம் இருபது, இறைவார்த்தைகள் பதினொன்று தொடக்கம் பதினெட்டு. அக்காலத்தில் மரியா கல்லறைக்கு வெளியே நின்று அழுது கொண்டிருந்தார். அழுது கொண்டே கல்லறைக்குள் குனிந்து பார்த்தார். அங்கே வெண்ணாடை அணிந்த இரு வானதூதரை அவர் கண்டார். இயேசுவின் உடலை வைத்திருந்த இடத்தில் ஒருவர் தலைமாட்டிலும் மற்றவர் கால் மாட்டிலுமாக அவர்கள் அமர்ந்திருந்தார்கள். அவர்கள் மரியாவிடம், அம்மா, ஏன் அழுகிறீர் என்று கேட்டார்கள். அவர் அவர்களிடம், என் ஆண்டவரை எடுத்துக்கொண்டு போய்விட்டனர், அவரை எங்கே வைத்தனரோ எனக்கு தெரியவில்லை என்றார். இப்படி சொல்லிவிட்டு அவர் திரும்பி பார்த்தபோது இயேசு நிற்பதைக் கண்டார். ஆனால் அங்கு நிற்பவர் இயேசு என்று அவர் அறிந்து கொள்ளவில்லை. இயேசு அவரிடம், ஏனம்மா அழுகிறாய், யாரை தேடுகிறாய் என்று கேட்டார். மரியா அவரை தோட்டக்காரர் என்று நினைத்து அவரிடம், ஐயா, நீர் அவரை தூக்கி கொண்டு போயிருந்தால் எங்கே வைத்தீர் எனச் சொல்லும், நான் அவரை எடுத்துச் செல்வேன் என்றார். இயேசு அவரிடம், மரியா என்றார். மரியா திரும்பி பார்த்து ரபூனி என்றார். இந்த எபிரேய சொல்லுக்கு போதகரே என்பது பொருள். இயேசு அவரிடம், என்னை இப்படி பற்றி கொள்ளாதே, நான் என் தந்தையிடம் இன்னும் செல்லவில்லை. நீ என் சகோதரர்களிடம் சென்று அவர்களிடம், என் தந்தையும் உங்கள் தந்தையும் என் கடவுளும் உங்கள் கடவுளுமானவரிடம் செல்ல இருக்கிறேன் எனச் சொல் என்றார். மகதல மரியா சீடரிடம் சென்று, நான் ஆண்டவரை கண்டேன் என்றார். தம்மிடம் இயேசு கூறியவற்றையும் அவர்களிடம் சொன்னார். சிந்தனை: என்னை இப்படி பற்றி கொள்ளாதே, நான் என் தந்தையிடம் இன்னும் செல்லவில்லை. நீ என் சீடர்களிடம் சென்று, என் தந்தையும் உங்கள் தந்தையும் என் கடவுளும் உங்கள் கடவுளுமானவரிடம் செல்லவிருக்கிறேன் எனச் சொல் என்றார் இயேசு. உயிர்த்த இயேசு முதலிலே காட்சி அளித்தவர்களுள் ஒருவர் மகதல மரியா. இயேசுவால் ஏழு பேய்கள் நீங்க பெற்றவரே இந்த மரியா. இதனால் ஆண்டவர் பால் அவர் ஆழமான பக்தி கொண்டிருந்தார். அந்த பக்தி அவரை இயேசுவின் சிலுவை அடிவரை கொண்டு சென்று நிறுத்தியது.
வாரத்தின் முதல் நாள் ஞாயிற்றுக்கிழமை அதிகாலையில் மகதல மரியா இயேசுவின் உடலுக்கு தைலம் பூசுவதற்காக கல்லறைக்கு வருகின்றார். அவர் அங்கு வந்தபோது உடல் அங்கே இருக்கவில்லை. அதனால் அழுது கொண்டு நின்றார். அவருக்கு இயேசு தோன்றிய போது அவர் உடனே இயேசுவை அடையாளம் கண்டு கொள்ளவும் இல்லை. காரணம், அப்போது இயேசு உயிர்த்த மாட்சி அடைந்த உடலோடு நின்றார். ஆனால் இயேசு அவருடைய பெயரை சொல்லி அழைத்த போது அவரை அடையாளம் கண்டு அவரை பற்றி பிடிக்க முயல்கின்றார். அப்போது இயேசு கூறிய வார்த்தைகளே, என்னை இப்படி பற்றி கொள்ளாதே என்பது. ஏன் இயேசு இப்படி சொன்னார்? மகதல மரியா இயேசு மீது கொண்டிருந்த அன்பு சாதாரண அல்லது வெறும் உடல் சார்ந்த அன்பு அல்ல. அது புனிதமான அழகான அன்பு, ஆயினும் நிறைவு இல்லாத அன்பு. மரியா தான் அறிந்து பின்பற்றிய ஆண்டவரையே விரும்பினார். தான் முன்பு இயேசுவோடு கொண்டிருந்த உறவை மீண்டும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று விரும்பினார். இதில் என்ன தப்பு? ஆனால் இயேசு என்னை இப்படி பற்றி கொள்ளாதே என்று சொல்லி இன்னும் மேலான ஓர் அன்புறவுக்கு அவரை அழைக்கின்றார். விரைவிலே இயேசு அவருடைய உள்ளத்திலே வாழப்போகின்றார். அவரோடு ஒன்றாக வாழப்போகின்றார். அவருடைய நிலையான மணவாளனாக போகின்றார். இது நடைபெறுவதென்றால் இயேசு தம் விண்ணக தந்தையிடம் எழுந்தருளி செல்ல வேண்டும். அப்போதுதான் இயேசுவின் இவ்வுலக மீட்பு பணி நிறைவு பெறும். அவ்வப்போது நாங்களும் ஆண்டவரிடம் இருந்து இவ்வுலகு சார்ந்த தேவைகளை பெற்றுக்கொள்வதற்காக அவரிடம் வருகின்றோம். எமது அன்றாட உணவுக்காக, அதாவது எமது நாளாந்த அடிப்படை தேவைகளுக்காக அவரையே நாம் நம்பிக்கொண்டிருக்க வேண்டும் என்றாலும், ஆண்டவர் எமக்கு தர விரும்புகின்ற கொடைகள் இவ்வுலக பொருட்களை விட எவ்வளவோ மேலானவை. மூவொரு கடவுளுக்குள் வாழும் வாழ்வுக்கு அவர் எங்களை அழைக்கின்றார். ஆண்டவரோடு ஒன்றிய வாழ்வை நாமும் அடைந்து கொள்ள வேண்டுமென்று அவர் விரும்புகின்றார். இதற்காகவே நாங்களும் படைக்கப்பட்டோம். என்னை இப்படி பற்றி கொள்ளாதே, நான் இன்னும் என் தந்தையிடம் செல்லவில்லை என்ற வார்த்தைகளை இன்று நாங்கள் சிந்திப்போம்.
ஆனால் இயேசு இப்போது தந்தையிடம் சென்று விட்டார். இப்போது நாங்கள் தன்னை பற்றி கொள்ள வேண்டுமென்று அழைக்கின்றார். எமது வாழ்வின் ஒவ்வொரு நிலையிலும் நாம் அவரை பற்றி கொண்டிருக்க வேண்டுமென்று விரும்புகின்றார். எமது உள்ளத்திலே அவர் வாழ விரும்புகின்றார். எங்களோடு ஒன்றாக விரும்புகின்றார். ஒவ்வொரு வழியிலும் எம்மை உருமாற்ற விரும்புகின்றார். எமது பதில் என்ன? செபம். ஆண்டவரே, என்னுள் வந்து எனது உடலையும் உள்ளத்தையும் உமது கோவிலாக ஆக்கியருளும். ஆமென்.